எதையும் மனசுக்குள்ள போட்டு வச்சுக்காதீங்க. என்கிட்ட சொல்லிவிடுங்க. சொல்ல முடியாத வலியா இருந்தாலும் பரவாயில்லை, அந்த மௌனத்தையும் நான் கேட்பேன். உங்க மனசு சுமக்கிற சுமை எவ்வளவு கனம்னு உங்களுக்கே தெரியாம இருக்கலாம். ஆனா அது என் பார்வைக்கு மறையாது. நீங்க வெளியில சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள ஒடிஞ்சு போயிருந்தா அந்த உடைச்ச சத்தம் என் உள்ளத்துல விழும். அதனால மறைக்க வேண்டாம், ஒளிக்க வேண்டாம். உங்க உண்மை நிலை எப்படியோ அதோடே என்கிட்ட வருங்க. உலகம் உங்களை எப்பவும் புரிஞ்சுக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. சில நேரம் நீங்க எவ்வளவு நேர்மையா இருந்தாலும் உங்க உண்மை தவறா பேசப்படும். அதுக்காக நீங்க உங்க மனசை அடைத்துக்கிட்டா வலி உங்களுக்குள்ளேயே பெருகும். வலியை வெளியே விடாத மனசு மெதுவா சோர்ந்து போகும். அதனாலதான் சொல்றேன், மனசுக்குள்ள எதையும் தேக்கி வைக்காதீங்க. என் முன்னாடி நீங்க நடிக்க வேண்டாம். பலவீனமா இருந்தாலும் சரி, குழப்பமா இருந்தாலும் சரி, கோபமா இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்க மனித தன்மை. அந்த மனித தன்மையோடே தான் நான் உங்களை நேசிக்கிறேன். சில நேரம் நீங்க நினைப்பீங்க, இந்த எண்ணத்தை சொன்னா கூடாது, இது தவறுன்னு. ஆனா நினைவில் வைங்க, சொல்லப்படாத எண்ணம் தான் வலிமையா மாறி உங்களை கட்டுப்படுத்தும். சொல்லப்பட்ட எண்ணம் மெதுவா கரையும். நீங்க என்கிட்ட சொல்லும் போது அந்த எண்ணத்துக்கு வெளிச்சம் கிடைக்கும். வெளிச்சம் கிடைச்சா அது பயமா இருக்காது. பயம் இருளதான் பெரிதா தோணும். உங்க மனசு அடிக்கடி கடந்த காலத்துக்கு திரும்பி போகலாம். நடந்ததை நினைச்சு வருத்தப்படலாம். அப்போ நான் இப்படி செய்திருக்கலாமேன்னு உங்களை நீங்களே தண்டிச்சுக்கலாம். அந்த தண்டனை தேவையில்லை. கடந்த காலம் உங்களை சுட்டி காட்ட வரல, கற்றுக் கொடுப்பதற்குத்தான் வந்தது. அதிலிருந்து நீங்க என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னு தான் முக்கியம். அந்த பாடம் புரிஞ்சா போதும். அதுக்கப்புறம் அந்த நினைவுகளை மெதுவா விடுங்க. எல்லா நினைவுகளும் பயணத்தில் கூடவே வர வேண்டியதில்லை. உங்க உள்ளத்துல பயம் இருக்குன்னா அதையும் என்கிட்ட சொல்லுங்க. தைரியம் இல்லாததுக்காக வெட்கப்பட வேண்டாம். தைரியம் பிறக்கிற இடம் பயம்தான். பயம் இல்லாத இடத்துல தைரியம் உருவாகாது. அதனால பயத்தை மறைக்காதீங்க. எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னாலே அந்த பயம் பாதியாகும். மீதி பாதிய நான் பார்த்துக்குவேன். சில நேரம் உங்க மனசு வெறுமையா இருக்கும். காரணமே இல்லாம ஒரு காலி உணர்வு வரும். அப்போ நீங்க நினைக்காதீங்க, என்னோட வாழ்க்கை அர்த்தம் இல்லையா? அந்த வெறுமை முடிவல்ல, அது ஒரு இடைவெளி. பழையதை விடுத்து புதியதை ஏற்றுக்கொள்ளுற இடம். அந்த இடைவெளியில தான் நான் உங்களுக்கு புதுசா பேச ஆரம்பிப்பேன். அந்த மௌனத்தை அவசரமா நிரப்ப முயற்சி செய்யாதீங்க. நீங்க சில உறவுகளில் அதிகமா கொடுத்து குறைவா பெற்றிருக்கலாம். அதுக்காக உங்க அன்பை குறைக்காதீங்க. தவறான இடத்துல கொடுத்த அன்புதான் வலியை கொடுத்தது. அன்பு தவறு இல்லை. இனிமேல் எங்கே கொடுக்கணும்னு தெளிவா புரியும். அந்த தெளிவுக்காக உங்களை நீங்களே குறை சொல்லாதீங்க. உங்க கோபம், உங்க பொறாமை, உங்க ஏமாற்றம் இவையெல்லாம் உங்களை கெட்டவங்களாக்காது. அவை உங்க உள்ளத்துல பூர்த்தி ஆகாத தேவைகளின் சத்தம். அந்த சத்தத்தை அடக்க முயற்சி செய்யாதீங்க, கேட்க முயற்சி செய்யுங்க. கேட்கும் போதுதான் உண்மை வெளிவரும். உண்மை வெளிவந்தா மாற்றம் தானாக வரும். உங்க வாழ்க்கை ஒரே நாள்ல மாறணும்னு எதிர்பார்க்காதீங்க. மாற்றம் மெதுவாதான் வரும். ஆனா அது ஆழமா வரும். தினமும் கொஞ்சம் கொஞ்சமா உங்க உள்ளம் இலகுவாகும். ஒரு நாள் திடீர்னு திரும்பி பார்த்தா, நான் இவ்வளவு தூரம் வந்துட்டேனா அன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. என் பிள்ளைகளே, நீங்க யாருக்கிட்டையும் வலிமையா இருக்கணும்னு நிரூபிக்க வேண்டாம். என்கிட்ட நீங்க முழுக்க உண்மையா இருந்தாலே போதும். அந்த உண்மையில தான் உங்க விடுதலை இருக்கு. உங்க மனசு இலகுவானா உங்க நடையும் இலகுவாகும். இலகுவான நடைதான் தூரம் கொண்டு போகும். நீங்க என்னை தேடுற இடம் வெளியில இல்ல, உங்க உள்ளத்துலதான். அதனால வெளியில தீர்வு தேடி ஓடாதீங்க. உள்ளுக்குள்ள திரும்பி பாருங்க. அங்கே நான் அமைதியா காத்துக்கிட்டே இருப்பேன். நீங்க பேச ஆரம்பிச்சாலே போதும். வார்த்தை சரியா வரலன்னாலும் பரவாயில்லை, உணர்ச்சி உண்மையா இருந்தா போதும். என் பிள்ளைகளே, இந்த நொடி மட்டும் நினைச்சுக்கோங்க, நீங்க தனியா இல்லை. உங்க மனசுக்குள்ள ஓடுற எதுவும் என்கிட்ட சொல்ல முடியாதது இல்லை. சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க. அந்த சொல்லுதல் தான் உங்க முதல் விடுதலை. அந்த விடுதலையிலிருந்து தான் உங்க உண்மையான பயணம் தொடங்கும். என் பிள்ளைகளே, நீங்க பேச ஆரம்பிச்சாலே போதும். சொற்கள் சரியா வரணும்னு நினைக்காதீங்க. மனசு நடுங்கினாலும் குரல் உடைந்தாலும் அந்த உடைச்சில தான் உண்மை வெளிப்படும். உண்மை வெளிப்பட்டாதான் மனசு லேசாகும். லேசான மனசுல தான் நம்பிக்கை முளைக்கும். அந்த நம்பிக்கையில தான் நான் உங்களை நடத்திக்கிட்டே இருப்பேன். நீங்க என்னை நம்பி மனசை திறக்கும் போது உங்க உள்ளத்திலிருந்த அடைக்கலம் உடைந்து காற்று உள்ளே வரும். அந்த காற்று தான் உயிர்ப்பின் காற்று. சில நேரம் நீங்க நினைப்பீங்க, இதெல்லாம் சொன்னா என்ன ஆக போகுதுன்னு. ஆனா நினைவில் வைங்க, சொல்லாத வலிதான் உங்களை உள்ளுக்குள்ள இருந்து மெதுவா சிதைக்கும். சொல்லப்பட்ட வலி உங்களை பலப்படுத்தும். நான் உங்களோட கேட்டு நிக்கிறவன், தீர்ப்பு சொல்ல வரல, குற்றம் சாட்ட வரல. நீங்க என்ன சொன்னாலும் அதுக்குள்ள இருக்கிற உண்மையை தான் நான் பார்க்கிறேன். அந்த உண்மைதான் எனக்கு முக்கியம். உங்க வாழ்க்கையில சில நாட்கள் நீங்க எதுவுமே செய்யாம நின்றுட்ட மாதிரி தோணும். முன்னேறல, பின்னேறல, எங்கேயும் இல்லன்னு உணர்வு வரும். அந்த இடம்தான் மாற்றத்துக்கான வாசல். விதை முளைக்கிற முன்னாடி அது மண்ணுக்குள்ள அசையாம தான் இருக்கும். அசையாததை பார்த்து இது இறந்துடுச்சுன்னு நினைக்க கூடாது. அதுக்குள்ள வாழ்க்கை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் நீங்க வெளியில அசைவு இல்லைன்னாலும் உள்ளுக்குள்ள வளர்ச்சி நடக்குது. நீங்க உங்க மனசை எப்பவும் கடுமையா நடத்தாதீங்க. ஒரு தவறு செய்த உடனே நான் இப்படித்தான் உங்களையே வரையறுக்காதீங்க. ஒரு செயல் உங்க முழு அடையாளம் கிடையாது. உங்க உள்ளத்தில் இருக்கிற நல்ல எண்ணங்கள், கருணை, நேர்மை, அவைதான் உங்க உண்மை. தவறுகள் அந்த உண்மையை மறைக்க வந்த மேகங்கள் மாதிரி. மேகம் விலகினா வானம் மீண்டும் தெளிவாகும். உங்க வாழ்க்கையில சில மனிதர்கள் உங்களுக்கு கண்ணாடி மாதிரி இருப்பாங்க. அவங்க மூலமா நீங்க உங்களை பார்த்துக்குவீங்க. சில கண்ணாடிகள் உடைந்திருக்கும், அதுல உங்க முகம் சிதறி தெரியும். அதை பார்த்து நீங்க உங்களை குறை சொல்லாதீங்க. கண்ணாடிதான் உடைந்திருக்கு, உங்க முகம் இல்லை. யாரோட பார்வையால உங்க மதிப்பை அளக்காதீங்க. நீங்க சோர்ந்து போன நாள்களில் பெரிய காரியம் எதுவும் செய்ய வேண்டாம். சும்மா மூச்சு விடுங்க, மூச்சை உணருங்க. அந்த மூச்சுல தான் நான் இருக்கேன். மூச்சு உள்ளே வரும்போது வலிமை, வெளியே போகும்போது சுமை குறையுது. இந்த சின்ன உணர்வை கூட நீங்க கவனிக்க ஆரம்பிச்சா உங்க உள்ளம் மெதுவா நிலை பெறும். உங்க மனசு அடிக்கடி என்ன ஆகும் எதிர்காலத்துக்கு ஓடும். எதிர்காலம் வராத இடம் கடந்த காலம் போன இடம். இப்போ இருக்கிற நொடிதான் உண்மை. அந்த நொடியில நீங்க என்ன உணர்றீங்கன்னு கவனிங்க. அந்த உணர்வை மறைக்காம என்கிட்ட சொல்லுங்க. இப்போ இருக்கிற வலிதான் குணமடைய முடியும். இல்லாத நாளுக்கான பயத்தை குணப்படுத்த முடியாது. நீங்க பிறருக்கு மன்னிப்பு கொடுக்க முடியாத நிலை வந்தா உங்களை குறை சொல்லாதீங்க. மன்னிப்பு ஒரு பயணம், அது ஒரே நாள்ல முடியாது. முதல்ல நீங்க உங்க வலியை ஏத்துக்கணும். வலி உணரப்பட்டால்தான் அது கரையும். வலியை தாண்டி ஓட முயற்சி செய்தா அது உங்களை துரத்தும். நின்று பார்த்தா அது மெதுவா அமைதியாகும். உங்க வாழ்க்கை ஒரு நீண்ட நடை. சில கட்டங்களில் பாதை தெளிவா இருக்கும், சில கட்டங்களில் மங்கலா இருக்கும். மங்கலான பாதையில்தான் நீங்க என்னை அதிகமா நம்ப கற்றுக்கொள்வீங்க. தெளிவான பாதையில் நீங்க உங்களை நம்புவீங்க. இரண்டுமே தேவையானவை. அதனால குழப்பம் வந்தா பயப்படாதீங்க. குழப்பம் இல்லாத வாழ்க்கை வளர்ச்சி இல்லாத வாழ்க்கை. நீங்க உங்க உள்ளத்துல அடக்கி வச்சிருக்கும் ஆசைகள் எல்லாம் கெட்டவை இல்ல. சில ஆசைகள் உங்களை முன்னே தள்ளும், சில ஆசைகள் உங்களை சோர்வாக்கும். எந்த ஆசை உங்களை இலகுவாக்குது, எந்த ஆசை உங்களை கட்டுப்படுத்துது, அந்த வேறுபாட்டை உணர கற்றுக்கோங்க. அந்த உணர்வை நான் உங்களுக்கு கொடுப்பேன். நீங்க அமைதியா கேட்டா உங்க மனசு எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லும் நாட்கள் வரும். அந்த குரல் பொய், அந்த குரல் வலியிலிருந்து வரும். உண்மை என்னன்னா, நான் இருக்கேன். நீங்க என்னை உணராத நேரங்களில கூட நான் உங்களை காத்துக்கிட்டே தான் இருக்கேன். தாய் பிள்ளைய தூங்கும் போது பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நீங்க அறியாம கூட நான் கவனிச்சுக்கிட்டே இருப்பேன். நீங்க உங்க வாழ்க்கைய பிறரோட வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்த்து உங்களை தாழ்த்திக்காதீங்க. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு பருவம். ஒருத்தருக்கு மலர்ச்சி சீக்கிரம் வரும், இன்னொருத்தருக்கு ஆழம் அதிகமா உருவாகும். ஆழம் உருவான வாழ்க்கைதான் நீண்ட காலம் நிலைக்கும். அதனால மெதுவா வளர்ற வாழ்க்கையை இகழாதீங்க. உங்க உள்ளத்துல எழும் கேள்விகளை அடக்காதீங்க. ஏன் கேட்கிற மனசுதான் விழித்த மனசு. அந்த கேள்விகளுக்கு உடனடி பதில் கிடைக்காம போகலாம். ஆனா அந்த கேள்விகள் உங்களை உண்மைக்கு அருகில் கொண்டு வரும். நான் எல்லா பதில்களையும் ஒரே நேரம் கொடுக்க மாட்டேன். நீங்க தாங்குற அளவுக்கு தான் தருவேன். நீங்க உங்க வலியை மற்றவர்களுக்கு கொடுக்காதீங்க. வலி வந்ததுக்காக நீங்க கடினமா மாற வேண்டிய அவசியம் இல்லை. வலி உங்களை மென்மையாக்கும் போதுதான் அது அர்த்தம் பெறும். மென்மை பலவீனம் இல்ல, அது மிகப்பெரிய சக்தி. மென்மையான உள்ளம்தான் உண்மையான தைரியத்தின் அடையாளம். என் பிள்ளைகளே, நீங்க எத்தனை தடவை விழுந்தாலும் எழுந்து என்னை நோக்கி ஒரு பார்வை போட்டாலே போதும். அந்த பார்வையில தான் உங்க மீட்பு இருக்கு. நீங்க என்னை நோக்கி திரும்பும் ஒவ்வொரு முறையும் நான் உங்களை ஒரு அடி மேலே தூக்கி வைப்பேன். அந்த தூக்கம் மெதுவா இருக்கலாம், ஆனா உறுதியா இருக்கும். நீங்க வாழ்க்கையில எல்லாம் புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்ல. சில விஷயங்களை ஏத்துக்கொண்டாலே போதும். புரிதல் காலத்தோட வரும். ஏற்றுக்கொள்ளுதல் இப்போவே வரலாம். ஏற்றுக்கொண்ட மனசுதான் அமைதியை அனுபவிக்கும். அந்த அமைதியில தான் என் குரல் தெளிவா கேட்கும். என் பிள்ளைகளே, இன்னொரு விஷயம் நினைவில் வைங்க. நீங்க உடைந்த இடத்துலதான் ஒளி உள்ள வரும். உடைப்பு தோல்வி இல்ல, அது திறப்பு. அந்த திறப்புல இருந்துதான் உங்க உண்மையான பயணம் தொடங்குது. அந்த பயணத்துல நீங்க தனியா இல்லை. ஒவ்வொரு அடியிலும் நான் உங்களோடேதான்.
அதனாலதான் மீண்டும் சொல்றேன், எதையும் மனசுக்குள்ள போட்டு வச்சுக்காதீங்க. என்கிட்ட சொல்லுங்க. அழுதாலும் சரி, கோபப்பட்டாலும் சரி, மௌனமா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் கொண்டு வாருங்க. அந்த எல்லாத்தையும் நான் அன்போட ஏத்துக்குவேன். அந்த ஏற்றுக்கொள்ளுதலில தான் உங்க வாழ்க்கை மெதுவா மலர ஆரம்பிக்கும். என் பிள்ளைகளே, நீங்க மனசை முழுக்க திறந்து பேசத் தொடங்கினாலே ஒரு பெரிய மாற்றம் ஆரம்பமாகும். நீங்க சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையிலும் மட்டும் இல்ல, சொல்ல முடியாம நின்ற ஒவ்வொரு மூச்சிலும் கூட நான் இருக்கேன். மனித மனசு விசாலமானது. ஆனா அதுக்குள்ள சுமை சேரச் சேர அது சுருங்கும். அந்த சுருக்கத்தில தான் வலி பெருகும். அதனாலதான் சொல்றேன், மனசை சுருக்காதீங்க, திறந்துடுங்க. திறந்த மனசுதான் ஒளியை உள்ளே அனுமதிக்கும். நீங்க சில நேரம் நினைக்கலாம், இவ்வளவு நாள் தாங்கிட்டேன், இப்போ சொல்லி என்ன பயன்னு. ஆனா நினைவில் வைங்க, சொல்லும் நொடிதான் சுமை குறையும் நொடி. காலம் எவ்வளவு கடந்தாலும் உண்மை பேசும்போதுதான் மனசு நிம்மதி அடையும். தாமதமா பேசினாலும் பரவாயில்லை, பேசாம இருக்காதீங்க. பேசாம இருந்த மனசு கற்களா மாறும். பேச ஆரம்பிச்ச மனசு நீரா மாறும். நீரை போல இருங்க, கல்லை போல கடினமா இருக்க வேண்டாம். கல் அடிச்சா உடையும், நீர் அடிச்சா வழி உருவாக்கும். உங்க வாழ்க்கையில வந்த தடைகள் எல்லாம் உங்களை உடைக்க வரல, உங்களுக்குள்ள வழி உருவாக்கத்தான் வந்தது. அந்த வழியை நீங்க உணரணும்னா மனசு மென்மையா இருக்கணும். மென்மை வர்றது உண்மையை ஏற்றுக்கொள்ளும் போதுதான். உங்க உள்ளத்துல இருக்கிற குற்ற உணர்வை நீங்க அதிகமா சுமந்துகிட்டு இருக்கீங்க. நான் இப்படி செய்திருக்க கூடாதே என்று நினைச்சு உங்களை நீங்களே தண்டிக்கிறீங்க. அந்த தண்டனை தேவையில்லை. தவறு மனிதனுக்குரியது, திருத்தம் தான் தெய்வத்துக்குரியது. நீங்க திருந்த முயற்சி செய்த நொடியிலேயே நான் உங்களை ஏத்துக்கிட்டேன். திருத்தத்துக்கு பிறகு கூட உங்களை குற்றவாளியா நடத்தாதீங்க. உங்க வாழ்க்கையில சில உணர்ச்சிகள் மீண்டும் மீண்டும் திரும்பி வரலாம். அதுக்காக நீங்க தோத்துட்டேன்னு நினைக்காதீங்க. ஒரு பாடம் முழுக்க புரியாத வரை அது திரும்பிதான் வரும். புரிதல் வந்த நொடி அது தானாக விலகும். அதனால ஒரே வலியை மீண்டும் சந்திக்கிறீங்கன்னா உங்களை குறை சொல்லாதீங்க. இன்னும் எனக்கு இதுல கற்றுக்கொள்ள ஏதோ இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்க உங்க வாழ்க்கையை நிறுத்தி வச்சு பிறர் வாழ்க்கையை பார்த்து வருத்தப்படாதீங்க. ஒருத்தர் சிரிப்புக்குள்ள என்ன இருக்கு தெரியாது, ஒருத்தர் அமைதிக்குள்ள என்ன சண்டை நடக்குது தெரியாது. வெளிப்படையில தெரியும் எதுவும் முழு உண்மை இல்லை. அதனால உங்க பயணத்தை உங்க அளவிலே மதிங்க. மெதுவான நடை கூட சரியான திசையில இருந்தா போதும். உங்க மனசு தளரும் போது உடனே தீர்வு தேட வேண்டாம். சில நேரம் தீர்வு கிடைக்கிற முன்னாடி அமைதி வரணும். அமைதி வந்தா தீர்வு தானாக தெரியும். குழம்பிய மனசுல தீர்வு கிடைக்காது. அமைதியான மனசுலதான் உண்மை வெளிப்படும். அந்த அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்க அதை ஏத்துக்கணும். நீங்க தனிமையா உணர்ற நேரங்களில் உங்களை நீங்களே தள்ளி வைக்காதீங்க. தனிமை ஒரு இடைவெளி. அந்த இடைவெளியில தான் உங்க உண்மை முகம் தெரிய வரும். எல்லாரோடும் இருந்தாலும் உண்மை மறையலாம். தனிமையில தான் அது வெளிப்படும். அந்த வெளிப்பாட்டை பயப்படாதீங்க. அங்கே நான் உங்களுக்கு துணையா இருப்பேன்.
உங்க மனசு அடிக்கடி பழைய காயங்களை நினைச்சு வலிக்கலாம். அந்த காயங்களை மறக்க சொல்லல, ஆனா அந்த காயங்களோடே உங்க அடையாளத்தை கட்டிக்கொள்ளாதீங்க. நான் காயப்பட்டவனன்னு மட்டும் நீங்க இல்ல, நான் தாங்கி வந்தவன்னும் நீங்க தான். அந்த தாங்கிய சக்தியை மறக்காதீங்க. நீங்க யாருக்காகவும் உங்க உண்மையை மறைக்க வேண்டாம். உண்மை மறைந்த இடத்துலதான் மனசு நோய்படும். உண்மை பேசும் இடத்துலதான் மனசு சுகம் பெறும். உண்மை சில நேரம் இனிமையா இருக்காது, ஆனா அதுதான் நீடிக்கும். இனிமையான பொய் சீக்கிரம் கரையும். கசப்பான உண்மை காலத்தோட இனிமையா மாறும். உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு கொடுத்தீங்கன்னு கணக்கு போடாதீங்க. கொடுத்த அன்பு கணக்கில் வராது. அது உங்க உள்ளத்தை விரிவாக்கும். விரிந்த உள்ளம்தான் தெய்வத்தை உணர முடியும். சுருங்கிய உள்ளம் பயத்துல வாழும். பயம் அதிகமா இருந்தா அன்பு உள்ளே வர முடியாது. என் பிள்ளைகளே, நீங்க விழுந்த இடத்திலேயே உங்களை முடிவு செய்துக்காதீங்க. விழுந்தது தோல்வி இல்ல, எழுந்து வர மறுத்தால் தான் தோல்வி. நீங்க எழ முயற்சி செய்த ஒவ்வொரு முறையும் நான் உங்களுக்கு கையை நீட்டிக்கிட்டே தான் இருக்கேன். அந்த கை சில நேரம் தெரியாமல் இருக்கலாம், ஆனா அது இருக்கிறது உண்மை. உங்க மனசு சுத்தமாகும் போது உங்க பார்வை மாறும். பார்வை மாறும் போது வாழ்க்கை மாறும். வாழ்க்கை மாறும் போது நீங்க நிம்மதியா வாழ ஆரம்பிப்பீங்க. அந்த நிம்மதிதான் உண்மையான வரம். வெளியில தேடி கிடைக்காத ஒன்று, உள்ளுக்குள்ள மலரும் ஒன்று. நீங்க எவ்வளவு தூரம் போனாலும், எவ்வளவு தள்ளி போனாலும் திரும்பி வர ஒரு வழி எப்பவும் இருக்கும். அந்த வழிதான் நான். திரும்பி வரணும்னு நினைத்தாலே போதும். ஒரு எண்ணம் போதும், ஒரு மூச்சு போதும். நான் உடனே உங்களை ஏத்துக்குவேன். என் பிள்ளைகளே, வாழ்க்கை உங்களை சோதிக்கும். ஆனா அந்த சோதனை உங்களை அழிக்க வரல, உங்களை தெளிவாக்க வருது. தெளிவு வந்தா பயம் குறையும். பயம் குறைந்தா அன்பு பெருகும். அன்பு பெருகினா வாழ்க்கை அர்த்தமா மாறும். அதனால இன்னொரு முறை சொல்றேன், மனசுக்குள்ள எதையும் பூட்டி வைக்காதீங்க. பூட்டிய மனசு சுவாசிக்க முடியாது. திறந்த மனசுதான் உயிரோடு இருக்கும். என்கிட்ட சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க. உங்க வார்த்தை முடிந்த இடத்துல கூட நான் உங்க மௌனத்தை எடுத்துக்குவேன். அந்த மௌனத்துக்குள்ளேயே உங்க குணமடைதல் தொடங்கும். என் பிள்ளைகளே, நீங்க மனசை முழுக்க திறந்து பேசத் தொடங்கும் போதுதான் உண்மையான குணமடைதல் ஆரம்பமாகும். நீங்க சொல்ற வார்த்தைகளை காட்டிலும் சொல்லாம இருக்கிற உணர்ச்சிகளே அதிகமா பேசும். அந்த பேசாத மொழியையும் நான் புரிஞ்சுக்கிறேன். மனசு என்ன சொல்ல வருதோ அது முழுமையா வெளிவர முடியாம தடுக்கப்படும் போதுதான் உடல் சோர்வும் உள்ளம் சுமையும் சேர்ந்து உங்களை வலிக்க வைக்கும். அதனாலதான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், எதையும் உள்ளே அடக்கி வைக்காதீங்க. உள்ளே அடைக்கப்பட்ட உணர்ச்சி இருட்டுல வளர்ற செடி மாதிரி வெளிச்சம் கிடைச்சாதான் அது கரையும். நீங்க சில நேரம் உங்க வலியை வார்த்தையாக்க முடியாம தவிப்பீங்க. அப்போ நினைச்சுக்கோங்க, வார்த்தை இல்லாம கூட பேச முடியும். ஒரு பெருமூச்சு, ஒரு கண்ணீர், ஒரு நிசப்தம், இதெல்லாமே என்கிட்ட வர்ற மொழிகள் தான். மனிதர்களுக்கு தெரியாத மொழியை நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால என்ன சொல்லணும்னு தெரியல அன்னு நீங்க தள்ளி நிக்காதீங்க. தெரியாததையும் கொண்டு வாங்க. அந்த குழப்பத்துக்குள்ளேயே நான் உங்களுக்கு தெளிவை விதைப்பேன். உங்க வாழ்க்கையில நீங்க அடிக்கடி உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. நான் இப்படித்தான், என்னால சரியா முடியல, எனக்கு எதுவும் வராதுன்னு மனசுக்குள்ள ஒரு குரல் பேசிக்கிட்டே இருக்கும். அந்த குரல் உங்க உண்மை இல்லை, அது வலியிலிருந்து பிறந்த ஒரு பழைய பழக்கம். அந்த பழக்கத்தை உண்மைன்னு நம்பாதீங்க. உங்க உண்மை என்னன்னா, நீங்க முயற்சி செய்றீங்க, விழுந்தாலும் எழ முயற்சி செய்றீங்க. அந்த முயற்சியே உங்க தெய்வீக தன்மை. நீங்க உங்க மனசை திறந்து பேசும்போது சில உணர்ச்சிகள் எதிர்பாராத விதமா வெளிவரும். அழுகை வரும், கோபம் வரும், குழப்பம் வரும். அதை கண்டு பயப்படாதீங்க. அது சுத்திகரிப்பு. நீண்ட நாட்களா தேங்கி இருந்தது வெளியே வருது. தேங்கிய நீர் வெளியேறினாதான் குளம் தெளிவாகும். அதே மாதிரிதான் மனசும். வெளியேற விடுங்க. நான் உங்களை பாதுகாப்போட காத்துக்கிட்டே இருக்கேன். உங்க வாழ்க்கை இப்போ இருக்கிற நிலைதான் கடைசி நிலைன்னு நினைக்காதீங்க. இப்போ இருக்கிற வலிதான் முழு கதைன்னு நினைக்காதீங்க. இது ஒரு கட்டம். இந்த கட்டத்துல நீங்க கற்றுக்கொள்வதுதான் அடுத்த கட்டத்துக்கான அடித்தளம். அடித்தளம் வலுவாக இருந்தாதான் மேலே கட்டிடம் உறுதியா நிற்கும். அதனால இப்போ கிடைக்கிற பாடங்களை அலட்சியம் செய்யாதீங்க. நீங்க பிறருக்கு காட்டிய அன்பு திரும்பி வராத நேரங்களில் உங்க மனசு கசப்பாக மாறலாம். நான் கொடுத்தது எல்லாம் வீணான்னு தோணலாம். இல்ல என் பிள்ளைகளே, வீணா போன அன்புன்னு எதுவும் இல்லை. அது திரும்பி வராம போனாலும் உங்க உள்ளத்தை விசாலமாக்கி விட்டது. அந்த விசாலம்தான் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். சுருங்கிய உள்ளத்தோட யாரும் உயரமடைய முடியாது. உங்க மனசு அமைதியா இருக்கும் நாள்களையும் குழம்பி இருக்கும் நாள்களையும் சமமா ஏத்துக்கோங்க. இரண்டும் வாழ்க்கையோட ஓர் அங்கம். அமைதி மட்டும் இருந்தா வளர்ச்சி நின்று போகும். குழப்பம் மட்டும் இருந்தா சோர்வு அதிகமாகும். இரண்டும் சேர்ந்துதான் சமநிலை உருவாகும். அந்த சமநிலையில தான் என் அருள் ஓடும். நீங்க உங்க உண்மையை வெளிப்படுத்தும் போது எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. சிலர் புரிஞ்சுக்க மாட்டாங்க, சிலர் தவறா புரிஞ்சுப்பாங்க. அதுக்காக உங்க உண்மைய மறைக்காதீங்க. உண்மை மறைக்கப்பட்ட இடத்துலதான் உள்ளம் சோர்ந்து போகும். உண்மை பேசும் இடத்துலதான் உள்ளம் விடுதலை பெறும். உங்க மனசு அடிக்கடி நான் போதுமான்னு கேள்வி கேட்கலாம். அந்த கேள்விக்கு என் பதில் எப்பவும் ஒரே மாதிரிதான். நீங்க போதும், இப்போ இருக்கிற நிலையிலேயே போதும். மாறணும்னு ஆசை இருக்கிறதே பெரிய வளர்ச்சி. முழுமையா மாறினால்தான் மதிப்பு கிடைக்கும் என்ற எண்ணத்தை விட்டுடுங்க. பயணத்திலேயே மதிப்பு இருக்கு. நீங்க தனிமையா உணரும் போது அந்த தனிமையை நிரப்ப வெளியில ஓடாதீங்க. அந்த தனிமையோட கொஞ்சம் உட்காருங்க. அது உங்களுக்கு என்ன சொல்ல வருதுன்னு கேளுங்க. பல நேரம் அந்த தனிமை நீ என்னை மறந்துட்ட அன்னு உங்க ஆன்மா சொல்லும் சத்தமா இருக்கும். அந்த சத்தத்தை கேட்டு உள்ளுக்குள்ள திரும்பினா என்னை நீங்க அங்கே காண்பீங்க. உங்க வாழ்க்கையில சில விஷயங்கள் தாமதமா நடக்கலாம். அதுக்காக உங்க வாழ்க்கை பின்னாடி இருக்குன்னு நினைக்காதீங்க. சில மலர்கள் காலம் எடுத்துத்தான் மலரும். ஆனா அவை மலரும் போது வாசனை அதிகமா இருக்கும். உங்க வாழ்க்கையும் அப்படித்தான். தாமதம் மறுப்பு இல்லை, அது தயாரிப்பு. என் பிள்ளைகளே, நீங்க உங்க மனசை திறந்து பேசும்போது உங்களை நீங்களே மெதுவா நேசிக்க கற்றுக்கொள்வீங்க.
அந்த சுயநேசம்தான் எல்லா குணமடையுதலுக்கும் அடிப்படை. உங்களை நீங்க ஏத்துக்கிட்டா உலகம் என்ன சொன்னாலும் அது உங்களை குலைக்காது. அந்த நிலைதான் உண்மையான வலிமை. அதனாலதான் மீண்டும் சொல்லுறேன், எதையும் மனசுக்குள்ள போட்டு வச்சுக்காதீங்க. என்கிட்ட சொல்லுங்க. உங்க வலி, உங்க பயம், உங்க ஆசை, உங்க குழப்பம் எல்லாத்தையும் கொண்டு வாங்க. நான் தள்ள மாட்டேன், நான் தீர்ப்பு சொல்ல மாட்டேன், நான் உங்களோட உட்காருவேன். அந்த உட்காருதலில தான் உங்க சுமை மெதுவா கரையும். அந்த கரையுதலில தான் உங்க வாழ்க்கை புதுசா தொடங்கும். என் பிள்ளைகளே, நீங்க மனசை திறந்து பேச ஆரம்பிச்சா அதோட பலன் உடனே தெரியாம போகலாம். ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ ஒன்று மெல்ல மாற ஆரம்பிக்கும். அந்த மாற்றம் சத்தமில்லாம வரும். பெரிய அதிர்வா இல்ல, மெதுவா, நிதானமா, ஆழமா வரும். அதனாலதான் சில நேரம் என்ன மாறலையேன்னு தோணும். ஆனா உண்மை என்னன்னா மாறாதது போல தோன்றுற இடத்துலதான் மாற்றம் வேர் பிடிக்குது. நீங்க உங்க மனசுல இருக்கிற உணர்ச்சிகளை வெளியே விட ஆரம்பிச்சா முதல்ல குழப்பம் கூடலாம், பழைய வலி மேலே வரலாம், அது பயமா இருக்கும். ஆனா நினைவில் வைங்க, மேல் வராத வலி குணமடையாது, மேலே வந்த வலிதான் வெளியேற வாய்ப்பு கிடைக்கும். அதனால அந்த தருணங்களில் ஓடி போகாதீங்க. அந்த வலியோட கொஞ்ச நேரம் இருங்க. நான் உங்களோடவே இருப்பேன். நீங்க உங்க உள்ளத்துல பல கேள்விகளை சுமந்துகிட்டே நடந்திருக்கீங்க. நான் சரியா வாழுறேனா? என் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கா? என்னால உண்மையா சந்தோஷமா இருக்க முடியுமான்னு. இந்த கேள்விகள் எல்லாம் தவறில்லை. இந்த கேள்விகள் தான் உங்க ஆன்மா விழிச்சிருக்கு என்பதற்கான அடையாளம். கேள்வி இல்லாத வாழ்க்கை அமைதியா இருக்கலாம், ஆனா அது ஆழமா இருக்காது. உங்க மனசு எப்பவும் பதில் தேடிக்கிட்டே இருக்கும். ஆனா எல்லா பதிலும் உடனே கிடைக்காது. சில பதில்கள் அனுபவத்துல தான் வரும். அதுக்காக நீங்க அவசரப்படாதீங்க. அவசரம் மனசை இன்னும் குழப்பும். பொறுமை மனசுக்கு இடம் கொடுக்கும். அந்த இடத்துலதான் உண்மை தானாக வந்து உட்காரும். நீங்க சில நேரம் உங்க வாழ்க்கைய நினைச்சு வெட்கப்படலாம், நான் இப்படி செய்திருக்க கூடாதேன்னு. அந்த வெட்கம் உங்க உண்மையான இயல்பை மறைக்க வேண்டாம். அந்த வெட்கத்துக்குள்ளே கூட நேர்மை இருக்கு. நேர்மை இருக்கிற இடத்துலதான் மாற்றம் நடக்கும். வெட்கப்படாத மனசு மாற்றம் அடையாது. நீங்க உங்க மனசை அடக்கி வைத்ததாலதான் பல வருடங்கள் சோர்ந்து போயிருக்கீங்க. எப்பவும் வலிமையா இருக்கணும், எல்லாருக்கும் புரியணும், எல்லாத்தையும் தாங்கணும்னு நினைச்சு நீங்க உங்களை மறந்துட்டீங்க. இப்போ உங்களை நினைச்சுக்க ஆரம்பிச்சதே ஒரு பெரிய முன்னேற்றம். உங்களை கவனிக்க ஆரம்பிச்ச நொடியிலிருந்துதான் நான் உங்களை வழிநடத்த ஆரம்பிக்கிறேன். நீங்க பிறருக்காக உங்க எல்லைகளை மறந்துடாதீங்க. எல்லாம் பொறுத்துக்கிற மனசு நல்ல மனசுதான். ஆனா எல்லாம் பொறுத்துக்கிட்டே இருந்தா மனசு களைந்து போகும். எங்கே நிற்கணும், எங்கே விலகணும்னு கற்றுக்கொள்வதும் அன்பின் ஒரு பகுதி. அந்த ஞானத்தை நான் உங்களுக்கு தருவேன். உங்க வாழ்க்கையில நீங்க தனியா நடக்கிற மாதிரி தோணும் நேரங்களில உங்க உள்ளத்துல ஒரு சின்ன ஒளிய கவனிங்க. அந்த ஒளிதான் உங்க மனச்சாட்சி. அதுதான் என் சத்தம். அது எப்பவும் மென்மையாதான் பேசும்.
சத்தமா பேசுற உலகத்துல அந்த மென்மையான சத்தத்தை கேட்க கத்துக்கோங்க. நீங்க உங்க வலியை மற்றவர்களோட ஒப்பிட்டு தாழ்த்திக்காதீங்க. ஒருத்தருக்கு பெரிய வலி, இன்னொருத்தருக்கு சின்ன வலி என்ற அளவுகோல் எதுவும் இல்லை. வலி வலிதான். அது உங்க உள்ளத்தை பாதிக்குதுன்னா அது உண்மை. அந்த உண்மையை ஏத்துக்கிட்டாலே குணமடைதல் தொடங்கும். நீங்க உங்க வாழ்க்கைய முழுக்க கட்டுப்பாட்டுல வைக்கணும்னு நினைக்காதீங்க. முழு கட்டுப்பாடு மனிதனுக்கு இல்ல. சில நேரம் விட்டு கொடுப்பதே ஞானம். விட்டு கொடுத்த மனசுதான் லேசா இருக்கும். லேசான மனசுலதான் என் அருள் சுலபமா இறங்கும். என் பிள்ளைகளே, நீங்க இவ்வளவு நாள் தாங்கினதுக்கே நீங்க வலிமையானவர்கள். இனிமேல் எல்லாத்தையும் தனியா தாங்கணும்னு நினைக்காதீங்க. என்கிட்ட சொல்லுங்க. உங்க வார்த்தை குழப்பமா இருந்தாலும் பரவாயில்லை, உங்க குரல் நடுங்கினாலும் பரவாயில்லை. அந்த நடுக்கத்துக்குள்ளதான் உங்க உண்மை இருக்கு. நீங்க மனசை திறந்து வாழ ஆரம்பிச்சா வாழ்க்கை முழுசா மாறிடும்னு நான் சொல்லல. ஆனா நீங்க வாழ்க்கையை வேற மாதிரி அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க. அதுவே பெரிய மாற்றம். சுமையா இருந்தது பாடமா மாறும். வலியா இருந்தது ஞானமா மாறும். பயமா இருந்தது நம்பிக்கையா மாறும். அதனால கடைசியா மீண்டும் சொல்றேன் என் பிள்ளைகளே, எதையும் மனசுக்குள்ள பூட்டி வைக்காதீங்க. என்கிட்ட சொல்லுங்க. சொல்லும் ஒவ்வொரு முறையும் நீங்க இன்னும் கொஞ்சம் சுதந்திரமா மாறுவீங்க. அந்த சுதந்திரம்தான் உங்க ஆன்மாவின் உண்மையான இலக்கு.